மேசராசி அன்பர்களே, மற்றவர்களின் பணிகளை சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். பயணங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபார இடமாற்ற சிந்தனைகள் உண்டாகும். ஆரோக்கியம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். இன்று உங்களுக்கு நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மேச ராசி கனு நட்சத்திர பலன்கள். அஸ்வினி மாற்றமான நாள். பரணி ஆலோசனைகள் கிடைக்கும். கிருத்திகை ஆதாயகரமான நாள். ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வரவுக்கேற்ற செலவுகள் உண்டாகும். சமூக பணிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இணையம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். தந்தை வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அசதி மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். ரிஷப ராசிக்கான நட்சத்திர பலன்கள். கிருத்திகை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரோஹிணி சிந்தித்து செயல்படவும். மிருக சிரிசம் ஆதாயகரமான நாள். மிதுன ராசி அன்பர்களே, சந்தேக உணர்வுகளால் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். வேகத்தை விட விவேகம் உயர்ந்தது என்பதை புரிந்து கொள்வீர்கள். எளிமையான பணிகள் கூட தாமதமாக நிறைவு பெறும். புதிய நபர்களால் மாற்றங்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கு அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி கனி நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் வேறுபாடுகள் உண்டாகும். திருவாதிரை அனுசரித்து செல்லவும். புனர்பூசம் மாற்றங்கள் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, மனதில் நினைத்த காரியங்கள் யாவும் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். வர்த்தக வியாபாரத்தில் பொருள் வரவுகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கு லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடகராசி கனி நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் முயற்சிகள் ஈடேறும். பூசம் ஒற்றுமையான நாள். ஆயில்யம் அறிமுகங்கள் கிடைக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்து வந்த சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். தாய்மாமன் வழியில் அனுகூலம் உண்டாகும். குழந்தைகளின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். இன்று உங்களுக்கு பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மகம் அனுபவங்கள் கிடைக்கும். பூரம் அனுகூலமான நாள். உத்திரம் புத்துணர்ச்சியான நாள். கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மனதில் இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். இலக்கிய துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் ஏற்படும். தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னிராசி கனி நட்சத்திர பலன்கள். உத்திரம் போட்டிகள் குறையும். அஸ்தம் அனுபவங்கள் பிறக்கும். சித்திரை சேமிப்புகள் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களே, உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலம் வியாபாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பாலின மக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் உருவாகும். பயணங்களில் இருந்து வந்த காலதாமதம் குறையும். இன்று உங்களுக்கு இரக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசிக்கான நட்சத்திர பலன்கள். சித்திரை மாற்றங்கள் பிறக்கும். சுவாதி மேன்மையான நாள். விசாகம் தாமதம் குறையும். விருச்சக ராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான சூழல் உண்டாகும். மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். செய்யும் முயற்சிக்கு உண்டான வெற்றிகள் கிடைக்கும். எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். இன்று உங்களுக்கு தொல்லை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சக ராசி கண நட்சத்திர பலன்கள். விசாகம் சாதகமான நாள். அனுசம் இலக்குகள் பிறக்கும். கேட்டை ஆதாயகரமான நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். எதிர்பார்த்து இருந்து வந்த வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் ஆதரவுகள் மேம்படும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். இன்று உங்களுக்கு நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி கனி நட்சத்திர பலன்கள். மூலம் வரவுகள் கிடைக்கும். பூராடம் ஆதரவுகள் மேம்படும். உத்திராடம் நிம்மதியான நாள். மகர ராசி அன்பர்களே, உங்களின் பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து கொள்வீர்கள். சுபகாரியம் தொடர்பான அலைச்சல் உண்டாகும். தற்பெருமை எண்ணங்களை குறைத்து செயல்படுவது நன்மை அளிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மகர ராசி கனி நட்சத்திர பலன்கள். உத்திராடம் அலைச்சல் உண்டாகும். திருவோணம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் விழிப்புணர்வு வேண்டும். கும்பராசி அன்பர்களே, வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். அரசு தொடர்பான காரியங்களில் சில விரயங்கள் உண்டாகும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். இணையம் சார்ந்த துறைகளில் கவனம் வேண்டும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வழக்குகளில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கும்பராசி கனி நட்சத்திர பலன்கள். அவிட்டம் அலைச்சல்கள் உண்டாகும். சதயம் புரிதல் மேம்படும். பூரட்டாதி திருப்பங்கள் பிறக்கும். மீனராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் சிறு மாற்றங்கள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில திடீர் பயணங்கள் கைகூடும். சமூக பணிகளில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த ஒரு செயலிலும் திருப்தி இல்லாத மனநிலை ஏற்படும். உயர் அதிகாரிகளிடம் ஆதரவான சூழ்நிலைகள் உண்டாகும். இன்று உங்களுக்கு புகழ் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறம். மீன ராசி கனி நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி முன்னேற்றமான நாள். உத்திரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி ஆதரவான நாள்.
ध्यायेत् कोटिरविप्रभं त्रिनयनं सीतां सुगङ्गाधरम् दत्ताङ्घ्रिस्थितवामकुञ्चितपदं शार्दूलचर्माम्बरम् लम्बोदराभयं डमरुकं वामे शिवां श्यामलां कैहारां च पद्मच्युतां कटिधरां देवीं सभेशं भजे।